ஜெனிபரின் முதல் இரவு, காதலின் 7 அலங்காரமான தருணங்கள். மணமக்கள் அறைக்குள் நுழைந்த அந்த இரவு அவ்வளவாகச் சாதாரணமாக தொடங்கியது. ஆனால் ஜெனிபரும் ஆரவ் இருவரும் அவர்கள் இருவருக்குள் தங்களது காதலையும் நெருக்கத்தையும் 7 முறை அனுபவித்துக் கொண்டார்கள். ஒவ்வொன்றும் ஒரு புதுமை, ஒரு உணர்வு. 1. முதல் முறை, தைரியமான தொடக்கம். மெதுவாக தன்னுள் இருக்கும் பதட்டத்தையும் பயத்தையும் கடந்து ஜெனிபர் ஆரவின் பார்வையை பார்த்தாள். அவர்களின் முதல் முத்தம் மென்மையான தென்றலாய் இருந்தது. அந்த தொடக்கமே ஒரு ஜாதமாக இருந்தது. 2. இரண்டாவது முறை, உணர்வின் ஊடுருவல். ஆரவ் ஜெனிபரின் காதோரமாக மெதுவாக, நான் எப்போவும் உனக்காக இருக்கேன் என்றதும் ஜெனிபர் அவரை தழுவிக்கொண்டாள். அந்த நேசம், அந்த நெருக்கம் இருவரையும் இழுத்துக் கொண்டது. 3. மூன்றாவது முறை, ஆசையின் அலை. அவர்கள் இடையில் ஏற்படும் அந்த சுடர் மெதுவாக தீப்பற்றியது. ஆனால் அதில் மதிப்பும் மென்மையும் இருந்தது. காதலின் தீட்டும் மென்மையான இலகுபட்ட சொற்களும் தொடுதல்களும் அந்த தருணத்தை மறக்க முடியாததாக மாற்றின. இருவரும் மென்மையான ஆடையில் வெளியே வந்தார்கள். 4. நான்காவது முறை, இமைக்காமல் பார்த்த கண்கள். ஜெனிபர் ஆரவின் மார்பில் தலை வைத்து அவரது இதயத் துடிப்பை கேட்டுக்கொண்டாள். அந்த அமைதி, அந்த நிமிடம், அந்த நேரத்தில் நிகழ்ந்த நெருக்கம் காயங்களில் மருந்தாயிற்று. அவர்கள் மாறி மாறி இரட்டையர்களின் தோட்டங்களை சுத்தம் செய்ய வந்தார்கள். ஜெனிபரின் சிரித்தவாறு ஒற்றை பூவை பறித்து வாசித்தாள். நீங்கதான் எனது ஒரே சொந்தம், என் உடம்புக்குள்ள ஊடுருவும் ஒரே சுவாசம். அவளுடைய விரல் கொண்டாட்டத்துடன் இணைந்தது. விதைகள் விதைத்தார்கள். தண்ணீரை ஊற்றினார்கள். அந்த நேசத்தால், பாசத்தால் பூசியது போல். தோட்டத்தில் விளைந்த கனியை பறித்து கொடுத்தாள். தோட்டத்தில் விளைந்த பழத்தை நக்கி பார்த்தாள். அந்த பழங்களில் ஒருவித முகமூடிய உணர்வும் இருவருக்கும் ஏங்கிய தேனும் இருந்தது. நீ விதைத்தது இப்போது என் நாவில் தேனாகிறது.
சிரித்தாள். ருசி பகிர்வு. நேரம் கழிந்தது. தண்ணீர் ஓடியது. 5. ஐந்தாவது முறை, சிரிப்பும் சந்தோஷமும். காலையில் 3 மணி. சற்றே சோர்வாக இருந்தாலும் ஒரு நிமிட சிரிப்பு, ஒரு விளையாட்டு போல, இன்னும் காதல் செய்யலாமா என்று கேட்ட ஆரவிடம் ஜெனிபர் சிரித்தாள். உனக்கு தூக்கம் வரலையா என்றாள். ஆனால் பதிலாக ஒரு முத்தம். 6. ஆறாவது முறை, பாசத்தின் பரிபூரணம். அவள் கழுத்தில் கை வைத்து அவரது கண்களில் முழு நம்பிக்கையுடன் பார்த்தாள் ஜெனிபர். இந்த வாழ்க்கையே உன்னோடு வாழ வேண்டுமா என நினைக்கும் போதே இதயம் குளிர்ந்துடுது என்றாள். 7. ஏழாவது முறை, விடியலின் சுவாசம். அவர்கள் இருவரும் சோர்வாக இருந்தாலும் அந்த இறுதி அணைப்பில் ஒரு விடியலை முன்னிட்டு நிகழ்ந்த முத்தம். காதலின் எழுச்சி. விடியற்காலின் வெளிச்சத்தில் அவர்கள் உறவின் அடித்தளமாய் அந்த இரவு மாறிவிட்டது. சூரியன் உதிக்க ஆரம்பிக்க ஜெனிபர் நெற்றியில் பாச முத்தமொன்றை பெற்று மெதுவாக கண்களை மூடியாள். ஆரவ் அவளுக்கு அருகில் பசுமை மெல்லிய தூசிகளை விரித்து, சரியான கனவு வாழ்ந்த மாதிரி இல்ல என்றார். மறுநாள் காலை நேரம் பறந்துவிட்டது. அவர்கள் விழித்தபோது மதியம் 11 மணி. ஜெனிபர் விழித்தவுடன் சிரித்தாள். இவ்வளவு நேரமா தூங்கிட்டோம்? ஆரவ் கை குருவி போல விரல் காட்டி சிரித்தார். ஃபோ. நம்ம இரவில் கொஞ்சம் வேலை அதிகமாயிருந்தே.
ஜெனிபரின் முதல் காலை, பாசமும் பசுமையும் கூடிய சந்தோஷம். மதியம் நெருங்கிவிட்டாலும் அந்த காதலான இரவின் மேடை விளக்குகள் இன்னும் ஜெனிபரின் முகத்தில் விளங்கிக் கொண்டிருந்தன. ஆரவ் உறங்கி விழித்த பின் ஜெனிபரின் சிரிப்பை பார்த்தார். அது ஒரு புன்னகையும் ஒரு நன்றி சுமந்த பார்வையும். நாம் சாப்பிடலையே, பசிக்கலியா என்றார் ஜெனிபர் கூந்தலை கட்டிக்கொண்டு மெதுவாக கிளம்பும்போது. உனக்கு பசிச்சா? நான் ரெண்டாம் ரவுண்டுக்கு தயார் என்றார் ஆரவ் ஒரு சின்னி சிரிப்புடன். ஜெனிபர் கன்னத்தில் தட்டிக்கொண்டு குளிக்க ஓடினாள். குளிக்கப் போன பின் தண்ணீரின் சத்தத்தில் காதல் கூட குளித்தது போல இருந்தது. ஆரவ் ஒரு வெள்ளை டவல் போட்டு மிருதுவாக மாடி கிடக்கையில் ஜெனிபர் ஒரு பிங்க் நிற சால்வையுடன் வாசலிலிருந்து வெளியே வந்தாள். அந்த நேரத்தில் அவர்கள் காதல் சற்றே மாறி ஒரு வீட்டு சிநேகம் நிறைந்த பருவத்தில் நுழைந்தது. வீட்டின் வாசலில் வாசப்பூஞ்சை.
மெதுவாக அவர்கள் இருவரும் கீழே வந்தபோது ஜெனிபரின் அம்மா தட்டியில் 2 கப் சூடான டீயுடன் எதிர்கொண்டார். உங்க இரவு நல்லா போயிருக்கா போல இருக்கு. நீங்க இப்போதான் தூங்க எழுந்தீங்க. அதைக் கேட்டு ஜெனிபர் வெட்கத்தில் சிரித்தாள். ஆரவ் தலையை சாய்த்துக் கொண்டே அம்மாவின் கையில் டீ எடுத்தார். அம்மா, உங்க டீ தான் இந்த நாள் பூரா நம்மை எனர்ஜெட்டிக் ஆ வைக்கப் போறது. அம்மா சிரித்துக் கொண்டே அரை மணி நேரமாய் காய்ச்சியிருந்த இட்லி, சாம்பார், தேங்காய் சட்னியுடன் ஒரு லவ்லி காலை உணவு மேசையில் வைத்திருந்தார். ஜெனிபர் மெதுவாக அமர்ந்தபோது ஆரவ் அவளது தோளில் கையை போட்டார். கல்யாணம் மட்டும் இல்லடா, இப்போதான் வாழ்க்கை ஆரம்பிச்சது. அந்த காலை உணவுக்கு மேலாக இருந்தது, அது ஒரு உணர்வு. அந்த நேரத்தில் இருந்தது வெறும் சாப்பாடு இல்ல, அது ஒரு பாசம். அந்த வீட்டின் வாசலில் நுழைந்த புதிய உறவு ஒரு காதலான நிலையை தாண்டி குடும்பமாக மாற ஆரம்பித்தது. அப்போ இப்போனா ஜெனிபரும் ஆரவ் அவர்கள் அழகான முதல் இரவையும் பாசமிகு குடும்ப நேரத்தையும் அனுபவிச்சதுக்கப்புறம் அடுத்த 2 நாட்களில் ஹனிமூனுக்கு ரொமான்டிகா தயாராகுறாங்க. அந்த சந்தோஷமும் எக்ஸைட்மெண்டும் கொஞ்சம் நர்வஸ்னேஸும் இதோ அந்த முழு காதலோடு ஆன ஒரு அழகான தொடர்ச்சி. ஹனிமூன் ஹைப்ஸ், காதலோடு கூடிய பிளான் பாக்கிங். இரண்டாவது நாள் திட்டங்கள் டீசிங். காலை நேரம் ஜெனிபர் கிச்சனில் அம்மாவுக்கு உதவுகிற மாதிரி பாசமா நடிக்கிறாள். ஆனா மனசு முழுக்க ஹனிமூன் கற்பனையில். அம்மா சிரித்துக்கொண்டே சொல்றாங்க, உன் கையில கடலை பருப்பு இருக்குது, ஆனா முகத்தில் கண்ணியா மாலத்தீவு இருக்குது. ஜெனிபர் ஒரே வெட்கம். அந்த நேரத்துல நுழைந்த ஆரவ் ஜெனிபரின் காதுல மெதுவா சொல்றார், நம்ம ஹனிமூனுக்கு போற இடம் கம்பீரமா இருக்கணும்னு தான். ஆனா நீ போதும்னு தான் எனக்கு தோணுது. அவளோ அவரை மெதுவா மூடிய கையில தள்ளினாள். ஆனா முகத்தில் ஒரு சிரிப்பு. மூன்றாவது நாள் பாக்கிங் பிரியாவிடை. அந்த நாளும் வந்துவிட்டது. லவ்லி சூட்டு கேஸ், ஸ்பெஷலா ஆரவ் ஆன்லைன்ல வாங்கிய மேட்சிங் அவுட்ஃபிட்ஸ். ஜெனிபர் பார்த்த உடனே, அடடா, இவ்ளோ லாம் இருக்குமா உன்கிட்ட? ஆரவ் சிரிச்சார். உன்கிட்டத்தான் என்னை முழுசா கொடுத்திருக்கேன், அதை ஆர்கனைஸ் பண்ணணுமே.
சாயங்காலம் அம்மா, அப்பா, குடும்பத்தார் எல்லோரும் வழியனுப்பு தரும்போது ஜெனிபர் கண்களில் ஒரு சிறிய கண்ணீர். அம்மா அவளது கன்னத்தில் முத்தமிட்டு சொன்னார். காதல் மட்டும் இல்லடா, நினைவுகளையும் எடுத்துக்கோங்க. ஹனிமூன் வந்து ஹனிமூன் மட்டும் இல்ல, அது ஹட்மூன். ஜெனிபர் சிரிச்சாள். ஆரவ் அவளை மெதுவாக கைப்பிடித்து காருக்குள் அழைத்தார். ஹனிமூனுக்கு புறப்பட்ட காதல் ஜோடி. வண்டியில் ஜெனிபர் ஹெட்போன்ஸ் போட்டுக்கொண்டு சின்ன சின்ன லவ் சாங்ஸ் கேட்கிறாள். ஆரவ் காரை ஓட்டிக்கொண்டே அவளை பார்க்கிறார். இதைவிட பியூட்டிஃபுல்லா எதுவுமே இல்ல. ஆனா நீ பிளைட்ல கூட என் தோளில் தூங்கணும், கத்துக்கோ. ஜெனிபர் சிரித்து. ஏன்? ஹோட்டல் வரை நானும் தூங்கவே முடியாத அளவுக்கு பிளான் இருக்கு போல இருக்கே. இப்போ ஜெனிபரும் அவளுடைய தங்கை கேதரினும் இரட்டையர்கள் ஆன ஆரவ் ஆனந்துடன் ஒரு ஜாடா ஹனிமூன் டிரிப்புக்கு மாலத்தீவு போறாங்க. மால்டிவ்ஸ் லவ் இரட்டை காதலின் சூரிய ஒளி பயணம் போயிருச்சு மாலத்தீவுக்கு. ஜெனிபர், ஆரவ், கேதரின், ஆனந்த் நால்வரும் ஏர்போர்ட்டில் சந்தித்த தருணமே சிரிப்பும் ஐயம் நிறைந்தது. கேதரின் ஜெனிபரை ஜோக் பண்ணினாள். நீ பாட்டி மாதிரி சூடாக சால்வை கட்டி வந்திருக்க, மாலத்தீவ்ல ஹாடா போவியா? ஜெனிபர் சிரித்தாள். அது உன்னாலதான் நீ பாஸ்போர்ட்டை மிஸ் ஆயிருச்சுன்னு நாலாவது முறை அழ வைத்திருந்த. ஆரவ், விரக்தி கம்பெனி, ரொமான்ஸ் டிரிப்ல பிக் பாஸ் டாசு வைக்காதீங்கடா. விமானம் மேலே பறக்க, காதல் மெதுவாக மெல்லிசை போல எழுந்தது. Arrival at Maldives, dream begins. வெள்ளை மணல்களும் நீலமான கடலும் ரோமாண்டிக் ஸ்டில்ட் வில்லாக்களும் அந்த ஹோட்டல் ஒரு கனவுக்கதை போலவே. ஹோட்டல் ஸ்டாஃப் சொன்னாங்க. Welcome mister. Jennifer கையில் ஆரவின் விரலை நெருக்கமாக பிடித்தாள். அவன் விழியில் ரொம்பவே பாசமா பார்த்தார். வில்லாவில் மீன் வடிவத்தில் வடிவமைக்கப்பட்ட ஹியூஜ் பாத்டப் ல ஓஷன் வியூ ஸ்விங் ரோஸை கொண்டு ஒட்டுமொத்தமாக மெத்தையும் அலங்கரிச்சிருந்தது. ஜெனிபர், இதுக்கப்புறம் ரியல் லைஃப் பிங்கா வேணாம். ஆரவ், இது பிங் இல்லடா, இப்போதான் ஒரிஜினல் லைஃப் ஆரம்பம். டே 1. நால்வரும் கூ போய் கப்புள்ஸ் கேம் விளையாடுறாங்க. ஆனந்த் கேதரினை சீ ஸ்கூட்டர் மேல அழைத்தார். ஆரவ் ஜெனிபரை சின்ன யாச் பவுலில் அழைத்தார். மூடியில் நெருக்கமான சூரிய அஸ்தமனம்.
ஜெனிபர் ஆரவின் தோளில் சாய்ந்தாள். நம்ம காதல் ஒரு கணம் மாதிரியா இருக்கே. கண் இமைக்கும்போது கூட தூக்கிப் போயிடும் போலயூ. ஆரவ் மெதுவாக முத்தமிட்டார். அந்த கணம்தான் இனிமேல் என் வாழ்க்கையேயூ. டே 2. நள்ளிரவில் ஜெனிபர் கேதரின் இருவரும் ஒரே ட்ரெஸ் போட்டு கொண்டு பையன்களோட பிராங்க் பண்ணுறாங்க. இரட்டையர்கள் கன்ஃபியூஸ்ட். ஆரவ் ஆனந்தை கேட்கிறார். இவங்க யாரு யாருன்னு கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்டா. ஜெனிபர் சிரித்தபடி கையைச் சுற்றிக் கொண்டு சொன்னாள். இப்பதான் புரியும் உங்க சிச்சுவேஷன். நாங்களும் ட்வின்ஸ் தானே. அந்த லாஃப்டர் ஃபில்ட் நைட், பாசம் நிறைந்த கடில், ஓஷன் பிரீஸ் மேலே வீசிய காதல். இறுதி இரவு, நட்சத்திரங்களின் கீழ் மெழுகுவர்த்தி ஒளி இரவு உணவு. கடல் தளம், ரோஜா இதழ்கள் பாதை, தேவதை விளக்குகள், வயலின் இசை நால்வரும் தங்கள் டேபிள்ஸில். ஜெனிபர், இந்த மாதிரி ஒரு நாள் வாழ்க்கையின் ஹைலைட் ரீல் ஆயிருக்கும். ஆரவ், நீயே எனக்கு எல்லா சண்டையில் ஒளிச்சுட்டும் ஹைலைட் டா. அந்த இரவில் ஜெனிபர் ஆரவின் மார்பில் சாய்ந்தாள். கேதரின் ஆனந்தின் கையில் கை வைத்து சிரித்தாள். இப்படி ஐ கன்ஃபியூஸ் பண்ணும் இல் காதலும் கல்யாண கலாட்டாவும் எப்படி சிக்கிக் கொள்றதுன்னு நம்ம கலகலவென சிரிக்கவும் கொஞ்சம் ஓப்ஸ் என்று வெட்கப்பட்டு அசிங்கப்படவும் செய்ய ஒரு லவேபிள் சீன் இல் கடல் நீரில் நடந்த அந்த அன்ஃபர்கெட்டபிள் லவ் மிக்ஸ் அப் கதை. தவறான காதல், மாலத்தீவு கடல் குழப்பம். காலை 11 மணி, மாலத்தீவு தனியார் கடற்கரை. Private beach. சூரியன் வானத்திலே மெல்ல மிதந்து வந்தபோது ஜெனிபரும் கேதரினும் கிளாமரஸ் ஸ்விம் சூட்டில் ஆரவ் மற்றும் ஆனந்துடன் கடல் நீரில் குதித்து விளையாட ஆரம்பித்தாங்க. நம்ம இருவரும் ஒரே டிரஸ்ல தான், பையன்களும் ஒரே ப்ளூல இருக்காங்க, கேர்ஃபுல் இருங்க. ஜெனிபர் சிரிச்சு கொண்டு சொன்னாள். அவங்க ஸ்னு மறந்து போயிட்டேன்டா. கேதரின் பேசும்போது ஏற்கனவே தண்ணீரில் அவர்கள் கன்ஃபியூஸ் ஆகஸ்ட் ஆரம்பிச்சிருக்காங்க. கடலில் காதல் குழப்பம். கடலில் நடுவுல ஜெனிபர் மெதுவாக ஒருவரோட கையை பிடித்தாள், தன்னுடன் மெதுவா சேர்த்தாள். கண்ணை மூடி அவரது மார்பில் சாய்ந்து அவன் கழுத்தை சுற்றி பிடித்து மெதுவாக ஒரு முத்தம் கொடுத்தாள். நீங்க எனக்கு வாழ்க்கையின் பெஸ்ட் கிஃப்ட் தான், அவள் சொன்னாள்.
ஆனா அதுவே ஆனந்த். அதே நேரத்தில் கேதரின் ஆரவை பிடித்து சீ ஸ்பிளாஷ் விளையாட ஆரம்பிக்கிறாள். அவனை பின்னால் இருந்து டைட் ஆகஸ்ட் ஹக் பண்ணினாள். உன்னோட ஸ்கின்ல கூட உன் சோல் பேசுது டா சொல்லிக்கொண்டே அவன் கன்னத்தில் முத்தமிட்டாள். ஆனா அதுவே ஆரவ். சரியான குழப்பம். அவர்கள் நால்வரும் கடலிலிருந்து வெளியே வந்ததும் ஜெனிபரும் கேதரினும் ஒரே மாதிரி பிங்க் பீச் ராப் போட்டுக்கொண்டு டிரெஸ் சேஞ்ச் பண்ணுவதற்கு தயாராகிறார்கள். போனதும் ஒரு ஹக், ஒரு முத்தம், ஒரு விஸ்பர். ஆனால் ஒரே இடத்தில் ஒரே மாதிரியான பீச்ல இரண்டு ஜோடிகளும். இரண்டே ல ஷாக். வெயிட் வெயிட், நீங்க ஆனந்தா? ஜெனிபர் திரும்பி பார்த்தாள். மறுபடியும் தப்பாயிருச்சா? கேதரின் கைகளை வாய்மூடி சிரிக்கிறாள். ஆரவ் கையை தட்டிக்கொண்டு சிரித்தார். இதுக்காகத்தான் நாங்க ட்வின்ஸ் ஆயிருந்தோமே. அந்த சிறிய குழப்பம் ஒரு இனிய நினைவு. அந்த ஹிலேரியஸ் ரொமான்டிக்கு பிறகு நால்வரும் சந்திக்கிறார்கள். ஜெனிபர் தலைகுனிந்து சிரிக்க கேதரின் மூடிவிட்ட கண்ணோட சொல்றாள். சத்தியமா? உணர்வுகள் மட்டுமே சொன்னது அது நீங்கதான். ஆனா என்ன பண்ணறது, டிரெஸ் மேட்ச் பண்ணிடும் போது ஹார்ட் கூட மிஸ்மேட்ச் ஆகுது. ஆரவ் மெதுவாக ஜெனிபரின் கையை பிடித்து சொல்றார். நீ என் மார்பில் சாய்ந்ததும் தான் தெரிஞ்சிச்சு அது நீதான். ஆனந்த், நான் ஜெனிபரிடம் கிஸ் வாங்கினேன்லா? அது ரெக்கார்ட் பண்ணல. இறுதி இரவு, நட்சத்திரங்களின் கீழ் மெழுகுவர்த்தி ஒளி இரவு உணவு. கடல் தளம், ரோஜா இதழ்கள் பாதை, தேவதை விளக்குகள், வயலின் இசை. நால்வரும் தங்கள் டேபிள்ஸில். ஜெனிபர், இந்த மாதிரி ஒரு நாள் வாழ்க்கையின் ஹைலைட் ரீல் ஆயிருக்கும். ஆரவ், நீயே எனக்கு எல்லா சண்டையில் ஒளிச்சுட்டும் ஹைலைட் டா. அந்த இரவில் ஜெனிபர் ஆரவின் மார்பில் சாய்ந்தாள். கேதரின் ஆனந்தின் கையில் கை வைத்து சிரித்தாள். இப்படி ஐ கன்ஃபியூஸ் பண்ணும் இல் காதலும் கல்யாண கலாட்டாவும் எப்படி சிக்கிக் கொள்றதுன்னு நம்ம கலகலவென சிரிக்கவும் கொஞ்சம் ஓப்ஸ் என்று வெட்கப்பட்டு அசிங்கப்படவும் செய்ய ஒரு லவேபிள் சீன் இல் கடல் நீரில் நடந்த அந்த அன்ஃபர்கெட்டபிள் லவ் மிக்ஸ்அப் கதை. தவறான காதல், மாலத்தீவு கடல் குழப்பம். காலை 11 மணி, மாலத்தீவு தனியார் கடற்கரை. பிரைவேட் பீச். சூரியன் வானத்திலே மெல்ல மிதந்து வந்தபோது ஜெனிபரும் கேதரினும் கிளாமரஸ் ஸ்விம்சூட்டில் ஆரவ் மற்றும் ஆனந்துடன் கடல் நீரில் குதித்து விளையாட ஆரம்பித்தாங்க.
நம்ம இருவரும் ஒரே டிரஸ்ல தான், பையன்களும் ஒரே ப்ளூல இருக்காங்க, கேர்ஃபுல் இருங்க. ஜெனிபர் சிரிச்சு கொண்டு சொன்னாள். அவங்க ஸ்னு மறந்து போயிட்டேன்டா. கேதரின் பேசும்போது ஏற்கனவே தண்ணீரில் அவர்கள் கன்ஃபியூஸ் ஆகஸ்ட் ஆரம்பிச்சிருக்காங்க. கடலில் காதல் குழப்பம். கடலில் நடுவுல ஜெனிபர் மெதுவாக ஒருவரோட கையை பிடித்தாள், தன்னுடன் மெதுவா சேர்த்தாள். கண்ணை மூடி அவரது மார்பில் சாய்ந்து, அவன் கழுத்தை சுற்றி பிடித்து மெதுவாக ஒரு முத்தம் கொடுத்தாள். நீங்க எனக்கு வாழ்க்கையின் பெஸ்ட் கிஃப்ட் தான், அவள் சொன்னாள். ஆனா அதுவே ஆனந்த். அதே நேரத்தில் கேதரின் ஆரவை பிடித்து சீ ஸ்பிளாஷ் விளையாட ஆரம்பிக்கிறாள். அவனை பின்னால் இருந்து டைட் ஆகஸ்ட் ஹக் பண்ணினாள். உன்னோட ஸ்கின்ல கூட உன் சோல் பேசுது டா சொல்லிக்கொண்டே அவன் கன்னத்தில் முத்தமிட்டாள். ஆனா அதுவே ஆரவ். சரியான குழப்பம். அவர்கள் நால்வரும் கடலிலிருந்து வெளியே வந்ததும் ஜெனிபரும் கேதரினும் ஒரே மாதிரி பிங்க் பீச் ரேப் போட்டுக்கொண்டு டிரெஸ் சேஞ்ச் பண்ணுவதற்கு தயாராகிறார்கள். போனதும் ஒரு ஹக், ஒரு முத்தம், ஒரு விஸ்பர். ஆனால் ஒரே இடத்தில் ஒரே மாதிரியான பீச்ல இரண்டு ஜோடிகளும். இரண்டே ல ஷாக். வெயிட் வெயிட், நீங்க ஆனந்தா? ஜெனிபர் திரும்பி பார்த்தாள். மறுபடியும் தப்பாயிருச்சா? கேதரின் கைகளை வாய்மூடி சிரிக்கிறாள். ஆரவ் கையை தட்டிக்கொண்டு சிரித்தார். இதுக்காகத்தான் நாங்க ட்வின்ஸ் ஆயிருந்தோமே. அந்த சிறிய குழப்பம் ஒரு இனிய நினைவு. அந்த ஹிலேரியஸ் ரொமான்டிக்கு பிறகு நால்வரும் சந்திக்கிறார்கள். ஜெனிபர் தலைகுனிந்து சிரிக்க, கேதரின் மூடிவிட்ட கண்ணோட சொல்றாள். சத்தியமா? உணர்வுகள் மட்டுமே சொன்னது அது நீங்கதான். ஆனா என்ன பண்ணறது, டிரெஸ் மேட்ச் பண்ணிடும் போது ஹார்ட் கூட மிஸ்மேட்ச் ஆகுது. ஆரவ் மெதுவாக ஜெனிபரின் கையை பிடித்து சொல்றார். நீ என் மார்பில் சாய்ந்ததும் தான் தெரிஞ்சிச்சு அது நீதான். ஆனந்த், நான் ஜெனிபரிடம் கிஸ் வாங்கினேன்னா? அது ரெக்கார்ட் பண்ணல. அந்த சிரிப்பும், அந்த மெதுவான வெட்கமும், அந்த ஃபன்னில கூட ஒளிந்திருந்த காதலும் மால்டிவ்ஸ்ல மட்டும் இல்லல நீங்கிக் கொண்டே இருந்தது. மாலத்தீவுல மூன்றாவது இரவு ஹோட்டல் ஒரு பிரத்யேக தேனிலவு இரவு விருந்து வைத்திருக்கிறது. ஜோடிகளுக்கு மட்டும் நடனம், ஒயின் சுவைத்தல், நேரடி டிஜே இசை, முழு அதிர்வுகள். ஜெனிபர் கேதரின் ஒரே மாதிரியான ஷிம்மே.